கனவே நிறைவேற போகுதுன்னு போட்டிருக்குங்க. சங்கரன்கோயில் பக்கத்தில் பக்கத்தில் தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்கு. செவ்வாழை தோட்டம், தார் ரோட்டு மேலே. இதுக்கு அடுத்த இடம் தான் நம்ம இடம். சின்ன இடம் தான். சென்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா, ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா. ஓனர் தான் வீடியோவே எடுக்காரு. வந்தியனா ஓனரை பார்க்க மாதிரி தான் இருக்கும். அப்படி முடிச்சு விட்டுருந்தேன் டேரெக்டாக. டேரக்ட் ஓனர். ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம். மொத்தம் மூணு ஏக்கர் முப்பது சென்ட் இடம் பாருங்க. பியூர் செம்மண், கட்டியான இடம். டாக்குமெண்ட்டு லீகலு தனிப்பட்டா எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. வந்து நீங்கள் செக் பண்ண செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. தரமான இடம், ரோட்டு மேலே விட்டுறாங்க. இடத்த பாருங்க, பியூர் செம்மண். மொத்தம் மூணு ஏக்கர் முப்பது சென்ட். தார் ரோட்ல இருந்தே நம்ம இடம் தாங்க. தார் ரோட்ல இருந்து ஐம்பது அடி வந்தோம்னா அப்படியே ரோட்டு மேலே நீங்கள் கேட்டு போட்டுக்கலாம். அந்த மாதிரியான லொக்கேஷன். போரில் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே வர கிடக்கு. ஒரு இருபது அடிக்கு கீழே தண்ணி கிடக்கும். பக்கத்து கிணத்துல பாருங்க, பக்கத்து கிணம் தோட்டம் அப்படி ஒரு அழகாக ரம்மியமாக வச்சுருக்காங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரடி ஓனர் தான். ஓனர் தான் வீடியோவே எடுக்காரு. அதனால் ஓனர் வீட்டுக்கே கூப்பிட்டு போகிறேன். யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம். சீக்கிரம் வாங்க. வந்தால் மட்டும்தான் அந்த இடம். இடம் எடுத்து கொஞ்சம் உருவாக்குனீங்கன்னா போதும். ஒரு செழிப்பான தோட்டம், தென்னை மரம் அழகாக போடலாம். பக்கத்தில் ஃபுல்லும் தென்னந்தோப்பு தான். ஃபுல்லும் ஊர் பக்கத்தில், ஹைவே பக்கத்தில், பியூர் செம்மண். எதுக்குனாலும் யூஸ் ஆகும். விட்டுறாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.